ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஒன்றாந்தேதியான சம்பளம் வந்தோடனே மாத கடைசியில் பணமே இல்லாமல் ஆகுதா? இதுக்கு என்ன ரீசன் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் நம்மளால் சேவிங்ஸே பண்ண முடியலை? அதை எப்பமா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளால ஏன் சேவ் பண்ண முடியல அப்படிங்கிறத பற்றி யோசிச்சு பாருங்க. எதனால தெரியுமா? மட்டும்தான் நம்மளுடைய கட்டுப்படுத்த முடியாத செலவுகளால் மட்டும்தான். அப்போ செலவுகளை கட்டுப்படுத்தினா நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும். அது எப்படிப்பா செலவுகளை கட்டுப்படுத்துறது அப்படின்னு நீங்கள் என்னை பற்றி கேட்குறது எனக்கு கேட்குது. அதுக்கு தான் நான் ஒரு ஆன்சர் வச்சிருக்கேன். என்னன்னா, முதல்ல எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு, இதை முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அது எப்படிப்பா தேவையான செலவு தேவையில்லாத செலவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அதுக்கு முதல்ல ஒரு நோட்டு ஒன்று வாங்குங்க. அந்த நோட்டில் நீங்க ஒரு மாசம் முழுக்க பண்ற செலவுகள் எல்லாத்தையுமே எழுதுங்க, வரிசையா எழுதுங்க. எழுதும் போச்சுலயே நீங்க பண்ற தேவையில்லாத செலவு எதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அது உங்க கண்ணை கண்டிப்பா குத்தும். அது குத்தும் போச்சுல உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க மாசம் முழுக்க எழுதிருப்பீங்க தெரியுமா செலவு, அதை அவ்வளத்தையுமே ரிவ்யூ பண்ணி பாருங்க. இதுல எதெல்லாம் தேவையான செலவு, இதெல்லாம் தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணி பாருங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய் உங்க கணக்குல தேவையான செலவுகள் இருந்தாலும் இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் உங்க கணக்குல இருந்து தேவையில்லாம நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், தேவையில்லாத செலவுன்னு நான் எதை தெரியுமா சொல்றேன்? வீட்டில் அப்பா அம்மா இல்லைன்னா ஒய்ஃபு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க வெளியிருந்து வரும்போச்சுல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு வாசனை ஒன்று வரும். அந்த வாசனையை பார்த்துட்டு அப்படியே போய் அங்கே போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுடுங்களேன். அப்போ வீட்டில் அங்கே ஒரு இரநூறுவா கொடுத்துருப்பீங்க சாப்பாடுக்கு. அப்போ வீட்டில் பண்ணி வச்ச சாப்பாடு வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் அந்த இரநூறுவாயை வச்சு வீட்டில் இன்னும் ஒரு நாளைக்கு வச்சு மூணு வேளை சாப்பிட்ருக்கலாம். ஸோ இதுதான் தேவையில்லாத செலவு. ஓகேவா? இந்த மாதிரி தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எதுன்னு நீங்கள் பிரித்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக இதை பண்ணும் போச்சுல நீங்கள் உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஒரு ஆறே மாசத்துல உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் அவ்வளவுமே குறைஞ்சு போகும். அதுக்கு நம்ம செலவே பண்ணக்கூடாதா நீங்க கேட்கறது புரியுது. வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்கிடுங்க. ஒரு இருபதாயிரம் நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா பத்தாயிரம் உங்க கையில அன்னெசரி செலவுகள் வருது அப்படின்னா அதுல ஒரு ஆயிரம் ரூபாயை மட்டும் வார வாரம் செலவு பண்ணுங்க. மிச்சம் ஆறாயிரம் உங்க கையில இருக்கும். இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு உங்களால ஏதாவது அசட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுதான்னு பாருங்க. இப்போ இருக்க ரேட்டுக்கு தங்கம் வாங்க முடியாது, ஆனா வெள்ளி வாங்க முடியும். இல்லைன்னா நம்மளால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா சீட்டு கட்ட முடியும், ஆர்டி போட முடியும், ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருங்க. ஓகேவா? இப்படி நீங்க பண்ணும் போச்சுல வருஷ கடைசியில ஆறாயிரம் ரூபாய் சேவ் பண்றீங்க இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்றீங்க அப்படின்னா அறுபதாயிரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்க அக்கௌண்ட்ல பணமா இருக்கும். உங்க கையில தேவையில்லாத செலவுகளால உங்க கையில வந்து அறுபதாயிரத்து எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷா வருஷம் போயிட்டு இருந்திருக்கு. நீங்க அதை கவனிக்காம விட்டுருக்கீங்க. ஓகேவா? அப்போ நீங்க கரெக்டா செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்க கையில எப்பவுமே சேவிங்ஸ் இருக்க தான் போகுது. அந்த தேவையில்லாத செலவுகள்ல எப்படி நமக்குன்னு ஒரு சந்தோஷத்துக்காக நம்ம சின்ன செலவு செலவு பண்ணுவோம், கரெக்டா? அந்த செலவுகளை கட்டுப்படுத்த ஆரம்பிங்க. அதை கட்டுப்படுத்தும் போதுல நார்மலாவே உங்களுடைய செலவுகள் எல்லாமே குறைஞ்சி உங்க அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் மந்த் எண்ட்ல இருக்கும். இது நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்குங்க. இதுக்கு நான் கேரண்டி. பாய் மக்களே. அடுத்த தடவை நம்ம எப்படி செலவுகளை கட்டுப்படுத்துறது மூலமா நம்மளுடைய எக்ஸ்பென்சஸை குறைச்சி நமக்கு பிடிச்சதையும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? Thank you.